வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். ஜோதிட தகவலை பற்றியும் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது மகர ராசிக்காரர்கள் இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது கும்ப ராசியில் இருந்து மீனம் ராசிக்கு செல்கிறார் சனி பகவான். சனி பகவான் என்பவர் எப்பொழுதும் நன்மைகளையும் தீமைகளையும் கலந்து செய்யக்கூடிய ஒரு பகவானாக இருக்கிறார். சனிப்பெயர்ச்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 அன்று பங்குனி 15ஆம் நாள் மாறுகிறார். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இவர்கள் மகர ராசி. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் அதிகப்படியான நன்மைகள் நடக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. தீமைகள் அதிகம் அனுபவித்து இருந்தாலும் 2.5 வருடத்தில் அவர்கள் அதிகப்படியான தீமைகளை அனுபவித்து இருப்பார்கள். இரண்டாம் இடம் குடும்பம், தனம், வாக்குஸ்தானம் என்று கூறுவார்கள். இதிலிருந்து விடுபட போகின்ற நேரமாக இது இருக்கிறது. இத்தனை நாள் அவர்கள் மிகவும் சிரமப்பட்டு இருந்திருப்பார்கள். இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் என்பதால் சென்ற 2.5 வருடமும் அவர்கள் பெரும் பிரச்சனையில் இருந்திருப்பார்கள். குடும்பத்தில் பிரச்சனையாக இருந்திருக்கும். இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம். இதனால் இவர்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகள் வந்திருக்கும். பொருள் நஷ்டம், பிரச்சனை, நாம் எதுவோ கூற அவர்களுக்கு வேற ஏதோ போன்று காதில் போல் ஒலிக்க வாக்குஸ்தானத்தில் இருந்ததால் உங்களுடைய வாக்கிற்கு மதிப்பில்லாமல் போயிருக்கும். இப்பொழுது உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி 3, 6, 11 சனி பகவான் நன்மை செய்வார் என்று சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வரர் 3, 6, 11 இருக்கும் பொழுது அவர்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி பார்க்கலாம். ரிஷபம், துலாம், மகரம் இந்த 3 பேரும் அதிகப்படியான நன்மைகளை அனுபவிப்பார்கள். இந்த 2.5 வருடம் அவர்களுக்கு மிகவும் வெற்றிகரமான நாளாக இருக்கும். எப்பொழுதும் அவர்களுக்கு புத்துணர்வும் நன்மைகளும் நடக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. மூன்றாம் பார்வையாக மகரத்தில் சனி பகவான் வருவதால் அதிகப்படியான வெற்றிகளும் நன்மைகளும் கண்டிப்பாக நடக்கும். புது வீடு வாங்கவும், வேலையாட்கள் 1000 பேர் வந்து உங்களுக்கு வேலை செய்யவும், தனம் செல்வத்தை அனுபவிக்கவும் உங்களுக்கு உகந்த நேரமாக இந்த நேரம் இருக்கிறது. ஒரு சூரனை போன்று ஒரு தோரணையுடனும் வெற்றியை ஆளக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். எப்பொழுதும் துணிச்சலாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த 2.5 வருடமும் உங்களுக்கு வெற்றிதான். பெரிய மனிதர்களின் உறவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நோய் என்பதே உங்களுக்கு இருக்காது. பணவரவு அதிகமாகவே இருக்கும். கல்வியில் உயர்வும் வாகன உயர்வும் பொருள் வளர்ச்சியும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக திகழும். இந்த 2.5 வருடமும் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். முக்கியமாக குழந்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிட்டும். குழந்தை எதிர்பார்த்தவர்களுக்கு கண்டிப்பாக சனி பகவானின் அருளால் புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிட்டும். பணவரவும் அதிகரிக்கும். வீடு வாகனம் போன்ற வசதி வாய்ப்புகள் அதிகமாக தேடி வரும். கடன் இருந்தால் அந்த கடன் தீரக்கூடிய நேரமாக இது இருக்கும். உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நேரமாக இது இருக்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டும் 2.5 ஆண்டும் நன்மைகள் அதிகப்படியாக நடக்கும். இன்று நாம் இந்த பதிவில் மகர ராசியும் கும்ப ராசியும் சனி பகவானுக்கு கொடுக்கப்பட்ட ராசியாக இருக்கிறது. அதனால் மகர ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள் சனி பகவானின் குழந்தையாகவே கருதப்படுகிறது. அதில் மகர ராசிக்காரர்கள் எப்படி இருப்பார்கள், அவர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.